என்னப்பா சிவனேன்னு கிடக்குற, என்ன கூட்டின்னு வர?
விஷயம் இது வாணா. கஜா கஜா.
என்ன
நல்ல மாதிரி இதுப்பா பொண்டாட்டியா?
ஆமாண்ணா, இங்க வா.
ஏன் நீ வர மாட்டியா? என்ன கூப்பிடுற?
வாடி, சும்மா ஓவரா பண்ணுகிற.
என்ன சும்மா கத்தினுக்கிற?
தாத்தாக்கு பச்சை வேஷ்டி வச்சுக்கிறல, அதான் பிச்சைக்காரன் குத்தலான்னு சொன்னியா, அதான் கூட்டிட்டு வந்துக்கிறேன்.
என்ன பிச்சைக்காரனா?
ஏன்னா நான் வேஷ்டி தரேன், என்ன இப்படி பேசுங்கிற?
என்ன சும்மா உட்காருன்னு கூட்டின்னு வந்து பிச்சைக்காரன்ற?
தர்மம் நான் குத்தான் பிச்சைக்காரன் தானே அர்த்தம்.
நான் உன்னை கேட்டனா? நான் உன்னை கேட்டனா? நான் இன்சல்ட் பண்றேன் நீ.
யோ, என்ன பிச்சைக்காரர்கிட்ட சண்டை போட்டுனுக்குற?
இன்னொரு வாட்டி பிச்சைக்காரன் சொன்னு வச்சுக்கா, அவங்க தான் தெரிஞ்சுக்கோ. என்ன நீ வீட்டுக்காரன் கலாய்க்கிறீங்களா என்ன?
ஒரு பிச்சைக்காரனை கொண்டு வந்து என்ன திட்ட வைக்கிற, இதெல்லாம் உன் வேலை தானா?
எவருமா இன்னொரு வாட்டி பிச்சைக்காரனா அவ்வளவுதான். நான் பாட்டு கம்முன்னு உட்காந்தேன், என்னையாம கூப்பிட்டு வந்தேன் வீட்டுக்காரன்.
உன்னை பாவ போட்டு கூட்டினா இதுவும் பேச, இதுக்கு மேலேயும் பேசுப்பா நீ.
டேய், ஏன் மேல பாவப்படுவேன்? நான் பாட்டு கம்முன்னு தானே உட்காந்தேன்.
உன்னை பார்த்தா பாவமா இருந்துச்சு, அதனால தான் கூட்டிட்டு வந்தேன். எனக்கு வேற ஆளுங்க எதுவும் கிடைக்காதாண்ணா?
பொழுது போன ஒரு பிச்சைக்காரனை கூட எங்களை சண்டை போட வைக்கிறது பாரு.
உரியே, இந்த பிச்சைக்காரன் இன்னொரு பிச்சைக்காரன். யோ போயா.
இல்ல நான் சாதாரணமா தான் கேக்குறேன், என்ன நினைச்சுக்கிறீங்க? நான் உங்ககிட்ட இதுல தர்மம் பண்ணுன்னு கேட்டனா?
கேட்கல, ஆனா எனக்கு தோணுச்சு அது தப்புன்னு சொல்லுவியா?
டேய் தப்பா ரைட்டோ, நான் உன்னை தர்மம் கேட்டனா? அந்த மாதிரி 5 வாட்டி பிச்சைக்காரன் நீ 5 வாட்டி பிச்சைக்காரன்றா என்ன இதெல்லாம்?
மா கீரை வாங்குறியா? கீரை
என்னக்கா கீரை இருக்குது?
அரைக்கீரை இருக்குது, சிறுக்கு இருக்குது, எல்லாம் கீரைங்குது.
காலியா இருக்குது, கீரை இருக்குதுன்றா.
நீ காசு குத்துன்னு வச்சுக்க, நான் போய் வாங்கிட்டு வந்து குத்துருவேன்.
காசு குத்தா வாங்கினது குடிப்பியா? நீ கிளம்பு, எனக்கு கீரை வேணாம், ஒண்ணும் வேணாம்.
என்னம்மா கூப்பிட்டு வச்சு அசிங்கப்படுத்துற?
ஆமா, உன்னை அப்படியே பயங்கரமா அசிங்கப்படுத்திட்டாங்க. என்ன அசிங்கப்படுத்தாது விடுவா?
என்னப்பா என்ன பண்ணாங்க?
நான் சிவனேன்னு உட்காந்தம்மா, என்னை கூட்டின்னு வந்து பிச்சைக்காரன் பிச்சைக்காரன்றாமா அந்த ஆளு.
இங்க பாருப்பா, சும்மா வீட்டு பாட்டு கத்துனாரு, எனக்கு கோவம் வந்துச்சா என்ன பண்ண தெரியாது.
என்னம்மா என்னத்தான் நினைச்சுக்கிறீங்க? என்னை பிச்சைக்காரன் சொன்னீங்களே, அது ஒழுங்கா நெக்ஸ்ட் கொடுங்க.
அது மாதிரி என்னை கூப்பிட்டு என்னை கீரை வாங்கல, அதுக்கும் நஷ்டம் ஈடு கொடுங்க.
ஏமா கீரை எல்லாம் என்ன கீரை உங்ககிட்ட என்ன அக்கப்போர் பண்ணுகிற?
நான் என்ன உன்னை ஏமாத்திரா போறேன்? காசு கொடுத்தா வாங்கிட்டு வந்து கொடுக்க போறேன்.
நல்லா அக்காவாக்குது, உங்ககிட்ட வந்து மாட்சி போயிரு.
தம்பி பாரு தம்பி, நம்ம கஷ்டப்படுற அவங்க இவ்வளோ திமிரா பேசுறாங்க பாரு.
எல்லாம் உன்னாலதான் வரது போதெல்லாம் வந்து கேள்வி கேக்குதுங்க.
நானாடி பண்ணுவேன் அந்த வேஷத்தை பிச்சைக்காரன் கொடுக்கலாம் பார்த்தா இவன் நெக்கில பேசுறான்.
இந்த பாரு, முன்னாடி பிச்சைக்காரன் சொன்னு வச்சுக்கோ, நான் என்ன ஆகுன்னு தெரியாது.
தம்பி நீ வேணா கிருஷ்ணா ஊத்தின்னு கோயத்துக்க, நான் நஷ்ட ஈடு வாங்கிடுறேன்.
நெக்ஸ்ட் வீடு வாங்கியா நீ கொடுக்குறதுக்கா?
என்ன தம்பி அவங்கள மாதிரி நீ ஏன் பேசுற?
நீ வாய முடுக்கா, அப்படியே பேச வேண்டாம். கொளுத்திக்கணுமா கொளுத்திக்கோ.
இங்க பாருங்க, ரெண்டு பேரும் ரொம்ப ஓவரா பேசுறீங்க. ஒழுங்கா இங்க இருந்து கிளம்புங்க.
என் வியாபாரம் எல்லாம் போச்சு. இந்நேரம் 500 ரூபாய் சமாளிச்சுப்பேன், ஒழுங்கா 500 ரூபாய் கொடுமா.
காலி கூட தூக்கி வந்துட்டு இன்னும் 500 ரூபாய் கேட்டுங்கிற, என்ன பண்ணியா?
யோ உனக்கு வேஷ்டி வேணாம்ல, கம்முன்னு போயா.
பிச்சைக்காரன் பிச்சைக்காரன் 25 அடி ஏழை விட்டீங்களா, அது என்ன அது?
யோ இப்ப என்ன வேஷ்டி வேணுமா?
யோ அந்த வேஸ்ட் என்னத்துக்கு எனக்கு? என் வேஸ்ட் வேணுமா? 25 வேஸ்ட் இருக்குது எங்க வீட்டுல சும்மாவே.
ஏய் 25 வேஷ்டிக்கு தாண்டி ஓன்மை கேக்குறாரு.
சும்மா தராங்கன்னா போய் வாங்கினு வா.
சரி வாப்பா போலாம்.
என்ன வாப்பா போலாம், சும்மா வாயை தொந்துட்டு வந்துருவீங்களா?
பாவம் அந்த மனுஷனை இப்படி சத்தாய்க்கிறீங்களே.
ஏகோ நீ கவனிரு, நீ சப்போர்ட் பண்ண மாதிரி சப்போர்ட் பண்ணிட்டு கொளுத்திக்கோன்னு வா.
ஏ தம்பி, நான் சொல்றபடி கேட்டீங்கன்னா உனக்கு நல்ல பணம் வரும். பண்றியா?
என்னக்கா என்ன பண்ணா?
பெரிய லாரி பார்த்து விழுந்துடுறா, செம்ம துட்டு தருவாங்க.
ஏக்கா இந்த பாரு, அவள்தான் கொளுத்திக்கணுமா லாரியில உயிருமா என்ன தான் நினைச்சுக்கிறீங்க நீங்க?
இப்ப பிச்சைக்காரா வேஷ்டி வாங்கிக்கிற, வேஷ்டி கொடுக்குறியா, என்ன சொல்ற?
எப்பா உன் வேஷ்டி வேணா, யார் வேஷ்டி உனக்கு கொடுக்கல, என் ஆளை விடுங்க, நான் போறேன்.
ஒரு பிச்சைக்காரனுக்கு எவ்வளவு திமிர பத்தியா?
நான் பிச்சைக்கார தான், நான் பிச்சைக்கார தான், பிச்சைக்கார தான். போ போங்க போங்க போங்க.
யோ, பிச்சைக்காரன் கையில பத்தியா வாட்சி போனு?
சரி விடு, அவங்க தான் நமக்கு என்னத்துக்கு. என்னக்கா வந்த?
கீரை வாங்கிக்கிங்கப்பா.
சரி, நீ கீரையை கொடு, நான் காசு கொடுக்குறேன்.
கீரை தான் வாங்கிட்டு வந்து தரேன்றல, காசு கொடுத்தா.
யோ நயா இது.
நீ கம்முனு இரு. காசு கொடுத்த கீரை வேணும் இல்லக்கா?
கண்டிப்பா வாங்கிட்டு வரேன் தம்பி, என்னை நம்பு.
சரிக்கா. ஏ அந்த கூடை ஏறி இந்தாக்கா காசு, ரெண்டு கட்டு கீரை வாங்கி வந்துருக்கு.
கூட
கூட கீரை வாங்கிட்டு பிறகு வாங்கிட்டு போக்கா.
சரி கூடு.
பாத்தியாடி, அந்த அக்கா வரலனாலும் பரவாயில்ல, நம்ம கூட நமக்கு மிச்சம்.
என்ன மிச்சம்? இந்த உடஞ்சு போன சொச்சம் ஒண்ணுத்துக்கும் உதவாது.
அப்ப ஒண்ணுத்துக்கும் தேராதா?
10 ரூபாய் கூட வாங்க மாட்டானுங்க. என்ன தெரியல நீ.
ஐயோ எக்கா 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 எக்கா.
ஓ, அது எங்க போய் ஒழிஞ்சுக்கிச்சோ. ச்சே, எவ்வளவு உஷாரா இருந்தாலும் ஏமாந்துடுறமே.